முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விதமாக சுஷ்வாகதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விதமாக சுஸ்வாகதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதல்வர் முனைவர் நா முத்துமணி வரவேற்புரையாற்றினார். பிபிஜி கல்வி குழும துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு மற்றும் மருத்துவர் அஸ்வின் தங்கவேலு இருவரும் வாழ்த்துரை வழங்கினார்கள். மருத்துவர் எல் பி தங்கவேல் அவர்கள் தலைமையுரையில் மாணவர்கள் அனைவரும் உயர்ந்த லட்சியத்தை உருவாக்கி அந்த லட்சியத்தை அடைய முழு முயற்சியுடன் பாடுபட வேண்டும் எனவும், மாணவர்கள் வளர்ச்சியில் பெற்றோர்களின் பொறுப்புணர்வு என்ன என்றும் மாணவர்களின் கடமையுணர்வு என்ன என்றும் விளக்கினார். தொடர்ந்து தினமணி நாளிதழின் ஆசிரியர் வைத்தியநாதன் மாணவர்கள் உயர்ந்த கனவினை கண்டு அந்த கனவை நோக்கிய பயணம் வெற்றி பயணமாக அமைய வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முனைவர் பேராசிரியர் ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு உள்ளத்தனையது உயர்வு என்ற தலைப்பில் சிறப்புரை நிகழ்த்தினார். அவர் தமது சிறப்புரையில் மாணவர்களின் கல்லூரி பயணம் குறித்தும் தங்களது உயர்ந்த குறிக்கோள் நிறைவடைய இன்றிலிருந்து பொறுப்புணர்ந்து துடிப்புடன் செயல்பட வேண்டும் என்றார். மேலும் பெற்றோர்களின் கடமை என்ன என்றும் ஆசிரியர்களுடன் இணைந்து தங்களது குழந்தைகளின் எதிர்காலத்தை மதிப்புமிக்க சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். நிகழ்வின் நிறைவாக வணிகவியல் துணைத் தலைவர் முனைவர் சிவகுமார் நன்றியுரை வழங்க விழா இனிதே நிறைவுற்றது.
நானும் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறப்போ, அந்த அண்டர் கிராஜுவேட் படிக்கிறப்போ, எம்பிபிஎஸ் படிக்கிறப்போ ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. நான் பரீட்சை வர்றப்ப தான் உடனே கஷ்டமாயிடும். அதனால் சந்தோஷமாக இருக்கிறப்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எதுக்கு வந்தோம்னு நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆயிரக்கணக்கான கனவுகளை மனசில் வச்சுக்கிட்டு ஏதோ பெருசாக அச்சீவ் பண்ணணும்னு இங்கே வந்திருக்கிற புதிய மாணவர் அவங்களை எல்லாம் முதல்ல நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன்.
கூடிய அளவிற்கு பெரும் பொறுப்புகள் உங்களுடைய தோள்களில் வைக்க முடியும் என்றால் உங்கள் எதிர்காலத்தை செப்பனிடக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பும் அதோடு சேர்ந்து வந்துடும். இப்போ eighteen years is old enough for many things. அப்போ அதை மனதில் வாங்கிட்டீங்கன்னா I am a man, I am a woman அப்படிங்கிற எண்ணத்தோடு உள்ள வரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. கல்லூரிகள் அதற்காகவே உள்ளது. மூன்றாவதாக, தாய் தகப்பனோட வந்தா கூட குழந்தைகள் பெரும்பாலும் வெறுங்கையை வீசிட்டு வந்த மாதிரி தான் இருக்கு. கையில ஒரு பை கொண்டு வந்திருக்கீங்க. That may be an extension of your anatomy. பழக்க தோஷத்தினால ஒரு பையை எடுத்து போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி பல அமர்வுகள் இனிமே நடக்கும். பல முறை அரங்கங்கள் நிறையும். பல முறை பேச்சாளர்கள் உங்களை வந்து சந்திப்பார்கள். பல பேர் உங்களிடம் பேசுவார்கள். கலந்துரையாடலுக்கான வாய்ப்புகளும் கணிசமாக இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டியது, கையில் ஒரு குறிப்பேடு இல்லாமல் வரக்கூடாது அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு கையில் ஒரு சின்ன குறிப்பேடு. நீங்க குறிப்பேடு அப்படின்னா அதையும் லாங் சைஸ் நோட் புக் தான் கொண்டு வரீங்க குழந்தைங்க. நான் அதை கூட குறிப்பேடுன்னு சொல்ல மாட்டேன். இதை நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பூமர் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். என்ன, அதுல எனக்கு எந்த வருத்தமோ கூச்சமோ தயக்கமோ வெட்கமோ இல்லை. I am happy boomer. கொடுப்போம். இங்க வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடியது தாயும் தகப்பனும் நடுவுல குழந்தைகளுமாக வந்து உட்கார்ந்துருக்கீங்க.